ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரியும் தாமரையும் பிச்சைக்கார கோலத்துல வந்து இங்க ராஜாங்க வீட்டு வாசல்ல பாவமா நிக்கவும் இதை கருப்பு பாத்துறாரு. ஆத்தாடி, இதுகளா, இதுக எப்படி இங்க வந்துச்சுக? அன்னைக்கு ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துச்சுக, வீட்டு பக்கமே வராதுன்னு நினைச்சோம், இப்ப வீட்டு பக்கம் வந்திருக்குகளே, வேகமா போய் அம்மாச்சி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி வேகமா கருப்பு ஓடியாந்து அப்பத்தா கிட்ட சொல்றாரு. என்னடா சொல்ற, அவளுக்கு எதுக்குடா இங்க வந்தாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேகமா அப்பத்தா வெளியே வரவும், கேடுகிட்ட சிரிக்கியாளா, நீங்க எதுக்குடி இங்க வந்தீங்க? உங்களால என் குடும்ப மானமே போச்சுடி, என் பிள்ளை தலை குனிஞ்சு நின்னியா, நீங்க எதுக்குடி இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கோவத்தோட கத்தவும், என்னம்மா நீயும் இப்படி பேசுற, நாங்க திருந்திட்டோமா, என்னை ரெண்டு அடி கூட அடிச்சிருமா, இல்ல உன் கையால என்னை கொன்னு கூட போட்டுருமா, என்னை மட்டும் இங்க இருந்து போக சொல்லிடாதம்மா, இந்த வீட்டுல தங்குறதுக்கு எனக்கு ஒரு மூலையில இடம் கிடைச்சா மட்டும் போதுமா, பெத்த தாயான நீயே இப்படி பேசுறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், பெத்த தாயா, உன்னைய பெத்ததை நினைச்சே நான் அவமானப்படுறேன்டி, பெத்த தாயாம்ல தாயி, நீ பண்ண காரியத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கு, வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எங்கேம்மா போறது, பிளாட்பாரத்துல தூங்கிக்கிட்டு ஒருவேளை சாப்பாடு கிடைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் என் அண்ணன் வீட்டுல நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு புரிஞ்சுது, நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா, சேதுக்கு என் மகளை கட்டி வைக்கணுன்ற ஒரு அப்பாசையில தாம்மா அப்படி பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில கருப்பு அப்பதான் இதெல்லாம் அந்த வில்லத்தனம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லையில, இங்க பாரு கருப்பு, நான் எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு சாதாரண டிரைவர் இந்த வீட்டுல, வாயை மூடிக்கிட்டு அமைதியாரு, எங்க அம்மா என்னை ரெண்டு அடி அடிக்கும், இல்ல என்னைய கண்டம் துண்டமா கூட வெட்டி போடும், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் கருப்பு மனசுல நினைக்கிறாரு, இதுகளாவது திருந்துறதாவது, இந்த பேச்சுல இருந்தே தெரிய வேணா இதுக்கு திருந்தலைன்னு அப்படின்னு சொல்லி கருப்பு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அப்பத்தா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கு, அம்மா என்னைய மன்னிச்சிருமா, வயசு பிள்ளையே வச்சிருக்கேம்மா, நாளை பின்ன ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது ஆயிருச்சுன்னா அது உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி இங்க கண் கலங்கி சாவித்திரியும் தாமரையும் கையெடுத்து கும்பிட்டு அப்பத்தா கிட்ட கெஞ்சவும் அப்பத்தாக்கு பார்த்தா மனசு இறங்கிருது. நான் இப்படியே விட்டா நடு ரோட்டுல பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தாம்மா வந்துருவேன், ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு இருந்துகிட்டு இருக்கேம்மா, கோயில கொடுக்குற அன்னதானம் தாம்மா சாப்பாடே எங்களுக்கு, நீ மட்டும் இந்த வீட்டுக்குள்ள எங்களை சேர்த்துக்கிறலேன்னு வையேன், கையில இருக்கிற மிச்ச மீதி காசை வச்சு விஷத்தை வாங்கி குடிச்சு நாங்க ரெண்டு பேரும் செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பத்தாக்கு பார்த்தா ரொம்ப மனசு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இங்கே நின்னு தொலைங்கடி, நான் உள்ள போய் வீட்டுல சொல்லி என்ன ஏதுன்னு கேட்டு வரேன் ராஜாங்கத்துக்கிட்ட அப்படின்னு அப்பத்தா உள்ள வராங்க. ராஜாங்கத்துக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லவும் இங்க ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவருது. என்ன அத்தா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கத்தவும் ஈஸ்வரிக்கு பார்த்தா ரொம்ப பகீர்னாகிருது. இந்த கிழவி இப்படியே அழுது அழுது மகளையும் பேத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துரும், இது மட்டும் நடக்கக்கூடாது ஈஸ்வரி, ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கடந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படி அத்த, சாவித்திரி பண்ண காரியம் லேசுப்பட்ட காரியமா? மாமாவை எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்க அந்த சாவித்திரி. அது மட்டும் இல்லாம சேது மேல ஆத்தாடி ஆத்தாடி எம்புட்டு பெரிய பழி, எம்புட்டு பெரிய நாடகம், எவ்வளவு பொய், இவ்வளவையும் தெரிஞ்சு எப்படி அத்தை உங்களால சாவித்திரி பண்ணதெல்லாம் மறக்க முடியுது? அவ்வளவு ஈஸியா வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலாம்னு சொல்றீங்க, என்னத்த நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வேகமா ஈஸ்வரி பேசவும் அப்பதான் அப்பத்தா, இல்ல ஈஸ்வரி, நான் எதையும் மறக்கலாம் இல்ல ஈஸ்வரி, வயசு பிள்ளைய வச்சிருக்கா, ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொல்றா, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாளாம், என்ன பண்றது ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும் அப்பதான் பார்த்தா சித்ரா, விடு அப்பத்தா, போய் பிச்சை எடுத்தா பிச்சை எடுக்கட்டும், நடு ரோட்ல பிச்சை எடுத்து சாகட்டும், நமக்கு என்ன வந்துச்சு, எவ்வளவு பொய் எவ்வளவு நாடகம், விடு அப்பத்தா, அவங்களெல்லாம் வீட்டுல சேர்த்துக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும் அப்பதான் ஈஸ்வரி வேகமா சொல்லுது, இப்படியே விடக்கூடாது, ஏன் அத்தை வேணா இப்படி பண்ணலாமே, தமிழ்ச்செல்வி மாமாவை ஜெயிலுக்கு அனுப்ப காரணம் அப்படின்றதுனால தானே தமிழ்ச்செல்விக்கு அந்த கொட்டகையில இருக்கிறதுக்கு தண்டனை கொடுத்தோம், அதே மாதிரி சாவித்திரியும் தாமரையும் வீட்டுக்குள்ள வரவிடாம அந்த கொட்டகையில இருக்க வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் ராஜாங்கத்துக்கு இதுல சம்மதமே இல்லை. அதான் சொல்றாங்க, ஐயா ராசாங்கம், நான் பெத்த பிள்ளையாயிட்டா, என் வயித்துல வந்து பிறந்துட்டா, நமக்கு உறவுன்னு ஆகி போச்சு, வயசு பிள்ளைய வச்சிருக்கா, நாளை பின்ன ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருச்சுன்னா என்னையா பண்றது, ஈஸ்வரி சொல்ற மாதிரி அந்த கொட்டகையிலே தங்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், சரியாத்தா எதா இருந்தாலும் ஓ விருப்பம், ஆனா அந்த சாவித்திரியும் தாமரையும் வீட்டுக்குள்ளே அடி எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லி போயிடுறாரு.